நீங்க?
வாழை வந்து இப்போ நாங்கள் சும்மா அந்த அரசாங்க உத்தியோகம் வேலை செய்கிறோம்.
ஆ.
அரசாங்க உத்தியோக வேலையோட அது ஒரு பார்ட் டைம் மாதிரி வந்து வந்து இப்போ சனி ஞாயிறு லீவ் ஒன்றா அதில் வந்து செய்கிறோம். இதில்
அஞ்சு கிலோ கொண்டாந்தாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் அஞ்சு கிலோ ஒரு ஆயிரம் ரூபாய் வரும்.
அந்த ஆம்பளை பிரச்சனைகள், பொம்பளை இந்த பிள்ளை பிரச்சனை, அதில் எல்லாம் நல்ல இம்போர்ட் சாமான். அது சாப்பிட்டா கூடுதலாக எல்லாருக்கும் சக்ஸஸ் வராது. பிள்ளைகள் அந்த குழந்தைகள் அந்த வளர பிரச்சனைகள் எல்லாம் அது சாப்பிட்டா நல்ல இது.
விற்றுறாங்க, அதுக்காண்டி நாங்கள் நட்டம் மட்டும் சொல்லிடலாம். அது ஒரு சீசனுக்கு இப்படித்தான்.
சில பேர் வந்தால் பொறுமையா நிற்கி, சில பேர் வந்தா கோவில இரண்டு
ஓ, டென்ஷன் ஆயிடுவாங்களே என்ன? ம். நான் பேச்சு ஆ.
ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் குலை போடும். ஆனால் குலை வந்து அது சந்தை கொண்டு தான் நல்ல டிமாண்டாக கொடுக்கும்.
கொண்டு வந்து
ஆ.
டிமாண்ட் தான் அடிபட்டு வாங்குவோம். ஏன்னா தான் தான்
ஏன் இதுல வச்சிருக்கீங்க ஐயா?
கொண்டு விற்கிறப்பதான் கொண்டு நாங்கள் எடுக்கிறீங்க எடுக்கிறாங்க.
ஆ.
இங்க மற்ற மருதாமடம் திருநெல்வேலி மார்க்கெட் மாதிரி இல்ல. இது ஒரு தராசுல வைக்கும் வரைக்கும் ஒரு ஆள் விலை வைக்கலாம்.
ஆ விலை வைக்கலாம்.
ஒரு ஒன்றுக்குமே படுத்த இல்லை. தராசுல வைக்கும் வரைக்கும் தான் வைப்பேன்.
அப்படி இருந்துமே நாலு இப்ப வார வேலைக்கு.
சரியா சொன்னீங்க. அது நான் இல்லைன்னு சொல்றது.
ஆ.
நான் உழைச்சதுக்கான தொழில் நிப்பாங்கன்னா இல்லைன்னு சொல்றோம்.
ஆ.
அதெல்லாம் விட மாட்டேன். சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரி இருந்தேன்.
ஆ.
ரெண்டு மூணு நிற்கிது, ஒரு கார் நிற்கிது, கேடிஎஸ் நிற்கிது.
ஆ.
கடையில் இருக்கு, ஒரு ஃபேன்சி கடை ஒன்று பார்த்துருக்கேன். சுண்ணாத்த இருக்கு.
ஆ. ஹலோ கைஸ், வணக்கம். நாங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் குறிப்பா நீர்வேலி போல நிற்கிறோம். வாழைக்குலைக்கு உரித்தான சந்தைன்னு சொல்லி சொன்னா அப்படியான சந்தைக்கு தான் வந்திருக்கோம், நீர்வேலி சந்தைக்கு. இங்க இருந்து இலங்கையில உள்ள இருபத்தஞ்சு மாவட்டங்களுக்கும் வாழைக்குலை போகுது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு கூட இங்க இருந்து ஏற்றுமதி செய்து வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையுதுன்னு பார்ப்போம். பாருங்க, இவ்வளவு வாழைக்குலையில ஏத்தி கொண்டு எப்படி வாராங்கன்னு சொல்லி. என்ன ஐயா, என்ன மாதிரி
என்ன மாதிரி வாழையெல்லாம் முறிஞ்சு போச்சு என்ன
என்ன மாதிரி விலை போகும்னு நினைக்கிறீங்க இந்த முறை?
இன்னொரு பெருசா முறிஞ்சு நடந்துருக்கேன்.
ஆ பாருங்க ஐயா வந்தாதான் தாமதம். அங்க பக்கத்துல இருந்தா ஆக்கள் விலை பேச வலிக்கிட்டாங்களே என்ன ஐயா?
ம்
மூணு எல்லாரும் மூணு என்ன இருக்கும்
பாருங்க ஐயா, என்ன தோட்டமா?
தோட்டம்
ஆ, எத்தனை வரப்புல செய்றீங்க?
எல்லாரும் கேரண்டி
நாற்பது.
நீர்வேலியா நீங்கள்?
ஓ திருப்பி.
நீர்வேலின்னு சொன்னாலே இந்த வாழை தோட்டங்கள்லாம் கூட.
ம்
ஏன் அப்படி எல்லாருமே வாழை தோட்டமே மோசடி செய்து கொண்டிருக்கிறீங்க?
வாழை தோட்டம் பண்ணா தண்டை நடுவில் வருமானம் பெறும் இல்லை.
ஓ
வெங்காயம் காட்டினா வெங்காயம் வெங்காயம் வச்சால் கூலி கூட
கூலிகள் குறைவு.
ஆ
கூலிகள் கூட வரணும் செய்யலாம். அப்போ வாழைன்னு சொன்னால் நாங்களே எதுவும் செய்து கொள்ளலாம்.
ஓகே. வாரம் கொஞ்சம் லேட் ஆயிட்டு போல இன்றைக்கு என்ன?
லேட் ஆகிட்டு இங்கே பள்ளிக்கூட பிள்ளைகளை ஏன்னா
லேட்டாக வந்தாலும் லேட்டாக தான்.
லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவீங்களாமா? ஃப்ரெண்ட்ஸா?
அப்புறம் சார்.
ஓகே ஓகே, சரி ஐயா, சரி ஓகே. இங்கால பாத்தீங்கன்னா அண்ணா குழம்புறாரு, கொண்டு வந்த வாழைக்குலைய விற்க விடுங்கண்டு.
சரி சரி
என்ன அவசரம்?
ம் அவர் வாழைக்குள்ள கட்டி கொண்டு வந்து தூரத்திலிருந்து விற்கத்தானே.
ஆ ஆ அதான் இப்ப உடனே கொடுத்தா தான் நல்ல விலையை கொடுக்கலாம் என்ன?
ஓ லேட் ஆகினா இப்போ இந்த கொடுக்கல.
ஓ, நாங்களும் டிஸ்டர்ப் பண்ண கூடாது என்ன?
சரி, அது பிரச்சனை இல்லை.
அதான் உண்மை, உண்மையாவே.
ஓ உண்மையான கதை.
ஓகே அண்ணா, ஓகே, சரி அண்ணா, ஓகே.
சில பேர் வந்தால் பொறுமையா நிற்கி, சில பேர் வந்தா கோவில இரண்டு.
ஓ, டென்ஷன் ஆயிடுவாங்களே என்ன? ம். நான் பேச்சும் வாங்கியிருக்கேன், எல்லாம் பழகித்தான் வந்திருக்கிறோம்.
ஓ அது எதுவெல்லாம் முடியாது.
ஆ ஓகே அண்ணா.
செவ்வாழை வந்து தோல், செவ்வாழை வந்து செவ்வாழை ஜாதி இருக்கு.
ஆ.
இல்ல தனி செவ்வாழை தனி சிவப்பா இருக்கு செவ்வாழை. இல்லை இன்னும் கலவை ஒன்று இருக்கு.
ஆ.
கடை வேணா பஞ்சாயத்து.
மே- மேலுக்கு மேலுக்கு பஜ்ஜி அடிக்கும், மேலுக்கு பஜ்ஜி அடிச்சிடும் ரெண்டு சீப்புக்கு, கீழுக்கு சோப்பா சோப்பா வேறு
ஆ
ஆ ஓகே.
வாழை அருமையாக இருக்குது.
கலவைன்ற மாதிரி மிஸ் பண்ணி.
வாழை வாழை வியாழ வாழை.
அதுல நிறைய ஐட்டம் இருக்கு. இதர இதர வாழை, கதலி, கப்பல், செவ்வாழை, சிஎஸ்சி, மருத்துவ, சீனிக்காலி, நேந்திரா, இப்படி முந்த இது நிறைய ஐட்டம் கிடையாது. செவ்வாயெல்லாம் இன்றைக்கு நூற்றம்பது நூற்றம்பது.
இருநூற்றி இருநூற்றி முப்பது.
ஓ, இது ரெண்டு இது ஊத்து.
Okay okay.
இது கவனிங்க, செவ்வாயிலே
ஓ.
செவ்வாழை தோட்டம் வச்சுக்கோங்க. போன ஒன்று கொடுத்தான் முந்நூற்றி இருபது.
முந்நூறு.
இங்கே ஒன்று கொடுத்தான் முந்நூற்றி இருபது.
நான் தான் அடுத்த முன்னூற்றி முப்பது.
இவர் இவர் அடுத்த முந்நூற்றி இருபது.
நான் தான் அடுத்தது
ஆ ஆ இல்லை முந்நூற்றி இருபது கொடுத்தான்.
ஆ ஆ.
இந்த இந்த முறை இப்போ ஒன்று தான் இருநூற்றி நாற்பது ரூபா.
முன்னூற்றி இருபது செவ்வாய்.
முழுக்க முழுக்க செவ்வாழை தான் செய்றீங்களா?
ஆ செவ்வாழை தோட்டங்களா கூட செவ்வாழை தான் வச்சுக்கோ.
ஓகே.
செவ்வாழை மற்றது கப்பல் கப்பல்
ஆனா எனக்கு செவ்வாழை தெரியாது சொல்லுங்க.
ஆ.
ஒரு வயசுல கொடுக்க தான் போதும் செவ்வாழை
செவ்வாழை ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தான் குலை போடும்.
ஆ.
ஆனால் குலை வந்து அது சந்தை போனால் தான் நல்ல டிமாண்டாக கொடுக்கும்.
கொண்டு வந்து
ஆ.
டிமாண்ட் தான் அடிபட்டு வாங்குவோம்.
டிமாண்ட்
ஏன்னா தான் தான் நிறைய நன்மை இருக்குது. அந்த அந்த ஆம்பளை பிரச்சனைகள், பொம்பளை இந்த பிள்ளை பிரச்சனை, அதில் எல்லாம் நல்ல இம்போர்ட் சாமான். அது சாப்பிட்டா கூடுதலாக எல்லாருக்கும் சக்ஸஸ் வராது. பிள்ளைகள் அந்த குழந்தைகள் அந்த வளர பிரச்சனைகள் எல்லாம் அது சாப்பிட்டா நல்ல இது
ஆனா வாழை இனத்துக்கே பருமதி விட்டு செவ்வாழானே.
செவ்வாழை.
ஆ ஆ
ரெண்டாவது கப்பல்.
ஓகே. இவன் மோஸ்ட்லி என்ன எல்லாருமே செவ்வாழையை தனியா செய்யறே இல்லை. அதுக்கான ரீசன் என்னன்னா?
இல்லை செவ்வாழை என்னன்னா இப்போ இருதை வந்து ஒரு வருஷத்துல மூன்று குலை போடும். செவ்வாழை வந்து ஒரு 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 வருஷத்துல ஒரு குலை தான் போடும். அதான் பிரச்சனை. செவ்வாழை வந்து அந்த நல்ல மாதிரி இப்போ நாங்கள் பராமரிச்சா நல்ல விலை விற்கலாம். நான் ஒரு குலை கொண்டு நேரம் உண்மை அது கொடுக்கலாம். ஒரு குலை
முப்பத்தஞ்சு ரூபா பத்து என்ன முப்பத்தஞ்சுன்னா தண்டுக்கு நாலு போனா முப்பத்தி ஒன்று முந்நூற்றி ஐம்பது ரூபா படி அஹ் பத்து என்ன டென் தௌசண்ட் பத்து என்ன விட வருது.
பத்தாயிரம் பேர் நாலு போனால் முந்நூற்றி ஐம்பது பத்தாயிரம் பாருங்க. ஆ வரும். ஆ பத்தாயிரம் பதினாயிரம்.
பச்சை வாழைப்பழம் மாதிரி இல்லை செவ்வாழை. அதே மாதிரி கப்பல் முந்தி விலை கூட தான் போனது.
கப்பல் நாங்கள் கொண்டு வந்து கொடுத்தோம். இப்போ இருநூற்றி எழுபது இருநூற்றி எழுபது இருநூற்றி எழுபது கிலோ கொடுத்தோம்.
நான் தான் இருநூற்றி ஐம்பது
இப்போ நீங்கள் செவ்வாழைக்குள்ள கொண்டு வந்தீங்க கொண்டு வந்து இப்போ வந்து இவர்கிட்ட வியாபாரமாக கொடுக்குறீங்க அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ
கொடுத்தா அவைகள்ட்ட நிறுத்துவீங்க. அவைகளுக்கு எவ்வளோ கொடுக்கணும் நீங்கள்?
ஆயிரம் ரூபாய்க்கு ஐம்பது என்ன. இப்போ ஒரு கணக்கின்படி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது பேர் வைங்க.
ஆ
ஒரு வாழைக்குள்ள ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது பெருமதி வைங்க.
ஆ
அண்டா இருநூற்றி ஐம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா.
கொடுக்கணும் அதை கொடு.
எலெக்ஷன் படி இருநூற்றி ஐம்பது வரும் கணக்கு.
ஐம்பது ரூபாய்
அங்கே தராசு தராசு காசை கட்ட வேணும் அப்படின்னா
ஆ ஓகே ஓகே.
புத்த காசு புத்த காசு சொந்த கோசம்.
அவன் வந்து ஒரு- ஒரு ஒரு ரிசீட் தெரியும் துண்டு
ஆ
ஆ ஆ ஆ
ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது ரிசீட் தெரியும். அப்போ அதை கொண்டு வந்து நான் நான் பார்ப்பேன் எத்தனை ரெண்டு முப்பத்தி மூன்று தண்டுக்கு இவ்வளோ கழிச்சிருக்கீங்கன்னா கணக்கு amount five thousand one hundred fifty ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது வருதுன்ட்டு சொல்லுவேன். அப்போ அந்த கணக்கை பா துண்டை பார்த்துட்டு காசை கொடுப்பேன்.
ஆ ஆ Right right.
Okay.
அ- அதுக்கேற்ற காசு தான் கொடுக்கணும். ஒரு ரூபா அஞ்சு ரூபா பிடிக்கல இங்க நீர்வேலி மார்க்கெட்டு.
ஆ okay okay.
ஆ
இங்க மற்ற மருதாமடம் திருநெல்வேலி மார்க்கெட் மாதிரி இல்லை. இது ஒரு நல்ல சந்தை நீர்வேலி.
Right right.
ஆ.
வாழை தனியாருக்கு வாழைக்குலைக்கு தனியார் சந்தை நீர்வேலியா.
நீர்வேலி தானா? நீர்வேலியே அடிக்க இங்கே
ஓகே.
இங்க இங்க சண்டை பிடிக்கல, அது அமைதியான சந்தை.
நீங்கள். ஆ
தூ- வீண் வீண் வார்த்தை கேட்கல, தூசணம் கேட்கல.
ஆ வந்தீங்க நீங்கள் பொருளை வித்துட்டீங்க போனீங்க.
இவ்வளவுதான். அந்த மருதாமடத்துக்கு போனீங்க, மருதாமத்து போனா அங்க சில பேர் வாடிக்கை கை வச்சிடும் வாடிக்கை எனக்கு தான் வாழைக்குள்ள வாடிக்கை
வாடிக்கையாளர். ஆமாம், அங்கே ஒரு ஆள் இருக்கு. அதெல்லாம் நாங்கள் வாடிக்கையாளர்.
அங்க ஆளுக்கு அவருக்கு சரி அஹ் என்னென்ன ஆரம்பிச்சு சொல்றது வாடிக்கை எனக்கு தான் எல்லா வாழ்க்கையும் வரணுமா?
ம்
இல்லாட்டிக்கும் வீட்டை போல
ஆ ஆ.
ம்
ஆ ஆ ஓகே ஓகே.
எல்லா வாழ்க்கையும் எனக்கு தான் வரணும்.
ஆ ஆ.
இதுலயும் அப்புறம் எனக்கு தான் வரணும் வாழைக்குள்ள வாடிக்கை வாடிக்கை சேர்ந்து
ம்
ஆ இங்க அந்த பிரச்சனை ஒண்ணும் இல்ல என்ன?
இங்க அப்படி இல்லை, இங்க அப்படி இல்லை.
இஞ்சி சி இஞ்சி
ம்.
ஒருத்தர் இங்க ஒருத்தர் ஒண்ணும் கேட்கல.
யாரும் கொண்டு வந்தா எப்படி மீத்துட்டு போறாங்க? ஒன்றும் ஒன்றும் வைக்கிறேன். உங்களை நீங்க கூட விலை வைக்கிறீங்களோ உங்களை கொடுத்துட்டு போவோம்.
ஓகே. நீங்க இப்ப உள்ளுக்கு வாரீங்கள்.
ம்
வந்து இவர் வந்து உங்கள்ட்ட கேட்கிறார் விலை.
ம்
அப்ப எப்ப கொண்டு போய் நிறுப்பீங்கள்?
இல்லை இல்லை, இப்போ எங்களுக்கு இப்போ வேற ஒன்றும் இல்லை.
இல்ல நான் சொல்றேன், இது இப்போ ஆட்டோ குரோட்டானே இது சிக்ஸ் அடிக்கு வரணும். ஏழு மணிக்கு
ஓ.
ம்
இந்த நேரம் மட்டும் இடம் ஃப்ரீயா கிடக்கும்.
ம்
ஓ.
இப்போ எட்டு மணி ஆறு ஆகும்னா குரோட்டான கூட சொல்லுவேன்.
ஓ.
நீங்க அந்த விலாசத்தை போட்டு விடுங்க, சரியா கிடக்கும் மாலக்குள்ள உங்களை நூத்து போட்டு வைக்கிறேன்.
ஆ ஆ
காசு தாங்கன்னா நூத்து போட்டு அங்க ரெண்டு பேர் இருக்கணும்.
ஆ.
வேலை தூக்கி பாடி ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கணும்.
ஆ.
ஐயா அதையில கொண்டு வந்து வச்சு விடுவீங்கன்னா நான் இந்த அன்னைக்கு காசு கொடுப்பேன். கணக்கை பார்த்துட்டு காசு கொடுத்தேன். நாளைக்கு மண்ண வாழ்க்கை கொண்டு வாங்கன்னு சொன்னேன். போன முறை இருக்கேன் நான்
ஆளுக்கு வேறக்கே கொண்டு வந்து போட்டுருவோம்.
ஓ வாடிக்கையா இருக்கு.
வாடிக்கையாக கொடுத்துடலாம் ஆளுக்கு. இப்போ
மற்ற மார்க்கெட் நான் இப்போ சொல்றேன், திருப்பி சொல்றேன் இல்லை, சிறந்த
ஆ ஓகே. ஆ மைக்.
சந்தை சந்தை மார்க்கெட்டையே கொடுத்துடலாம்.
ஆ.
இலங்கைக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டா நீர்வேலி மார்க்கெட் தான்
நேர்வேலி மார்க்கெட் தான். நேர்வேலி தான் அந்த வாழைக்குலைக்கு மார்க்கெட், நல்ல மார்க்கெட்.
நல்ல மார்க்கெட்.
நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அந்த சராசரி ஒரு நியாயமான விலைக்கு எடுப்பாங்க.
தரா தராசுல வைக்கும் வரைக்கும் ஒரு ஆள் விலை வைக்கலாம்.
ஆ விலை வைக்கலாம்.
ஒரு ஒன்றுக்குமே படுத்த இல்லை. தராசுல வைக்கும் வரைக்கும் விலை வைப்பேன்.
ஓகே.
இப்போ நீங்கள் தனியாக ஒரு ஆள் தான் கேட்குறேன் இல்லை, அவன் போட்டி கேட்பான். ஒருத்தன் வந்து நானும் கப்பல் பண்ணுற நானூறு கொண்டு நானூறு கொடுத்தான்.
ஒரு விசும்பு விசும்பு கேட்பேன், ஒரு விசும்பு கேட்பான், ஒருத்தன் கிழந்த கிழந்ததுக்கு
இதுதான் சும்மா போட்டி ஒன்று ஒரு போட்டி ஒன்று பேர் தான் நீங்கள். ஆ கொடுத்தா போட்டி மேலே தான்.
ஆ ஓகே.
உங்களுக்கு தெரியும் தானே, எங்க எக்ஸ் படிப்போ ஸ்போர்ட்ஸோ பிஸ்னஸ் எங்க என்ன போட்டி இருக்கதான்.
ஆ போட்டி இருக்குதான்.
ஓ.
ஆனா புறாமப்படக்கூடாது.
ஒரு ஆள் போட்டி எடுத்து நாங்கள் அதுக்கு மாதிரி அவங்க கொண்டு போய் அதை அதுக்கு விலைக்கே வேணும் விற்கிறாங்க.
பாரு,
நாங்கள் போட்டி எடுத்து
ம்.
முப்பது ரூபா இது எடுத்து நாளைக்கு எண்பது நூறுரூவா வித்தாலும் பரவாயில்ல, நான் வருது.
ம்
இந்த கப்பல் நூற்றி எழுபது முந்நூறுவா வித்தாலுமே வருது லாபம்.
அதான் வேறு தான் நூற்றம்பது ரூபா.
ஆனா பழத்தை அளவு விடாம செய்யவும்
ஆ வாழைக்குள்ள நல்ல லாபம். இப்போ ஒரு இப்போ தனியாக ஒரு இது இல்லை தானே. நாங்கள் சும்மா நம்ம ரெண்டு பிறப்புக்கு வாழை அடிச்சோம். அப்போ செவ்வாழை ஒரு கிட்டத்தட்ட என்ன ஒரு நாற்பது அடி கிட்ட நிற்கிது. இப்போ எனக்கு ஓகே.
ஆ ஓகே.
தனியாக அதான் இருதயம் வச்சுக்கிறேன்னு கப்பல் வச்சுக்கிறேன்னு எல்லாம் சேலம் வச்சுக்கிறோம்.
சகல இல்லைங்களா சீனிக்கல் சிஎஸ்சி இதெல்லாம் கப்பல் தான் வச்சுக்கிறார்.
கிளினிக் அதில் ஆ வச்சுக்கிறோம். அப்போ நான் அந்த ஒவ்வொரு
ஆனா இவர் பெரும்பாலும் இதை பாக்குறாரு, இதை மெயின் பரிசு பண்றாரு. செவ்வாழையும் கப்பல் தான் ஊக்குவிக்கிறார்.
மெயின் மெயினில் பண்ணுறோம். ஏன்னா அது நல்ல பெருமதியாக கொஞ்சம் கொண்டு தான்
ஆனா வாழைக்கு அதை பராமரிப்பு இருக்கணும். வாழைக்கு உரம் கட்டணும், செய்க தண்ணி கிழங்கு தண்ணி ஊற்றணும், செய்க அதை பராமரிக்க வேணும்.
சும்மா உரம். ஆ
இப்ப என்ன மரவள்ளி செய்யலாம், கீரை செய்யலாம், வேற வேற பயிர்களும் செய்யலாம்.
ஆ
விளங்குதா? அப்படி இருக்கும்போது நீங்களே ஏன் இத மட்டும் சூஸ் பண்ணீங்க?
வாழை வந்து இப்போ நாங்கள் சும்மா அந்த அரசாங்க உத்தியோகம் வேலை செய்கிறோம்.
ஆ.
அரசாங்க உத்தியோக வேலையோட அது ஒரு பார்ட் டைம் மாதிரி வந்து வந்து இப்போ சனி ஞாயிறு லீவ் உண்டா அதில் வந்து செய்கிறோம். இதில் அதுக்காண்டி தான் நாங்கள் செய்கிறோம் வாழை.
ஆ ஓகே.
இப்போ சில பேர் வந்து வேறு ஆறு ஆட்கள் எங்களுக்கு வேறு ஆறு பிரச்சனை. அப்போ பார்த்தா நாங்களே பார்த்தோம் எங்கள் நாட்டில் எங்களுக்கு தான் சாதகம் வந்துச்சு. பின்ன வாழையை வச்சுட்டோம்.
அசல
ஆ கவர்மெண்ட் வேலை செய்து கொண்டே இதுவும் செய்றீங்க.
ஆ நான் வேலை ஜிடி வேலை.
அசல
ஓகே அண்ணா.
இது வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தா அவர் பார்ட் டைம் ஜாப் தான் செய்கிறார். பார்ட் டைம் ஜாப் தான் அக்ரி பேச செய்கிறார்.
ஆ பாட்டு. ஆ
இந்த அவரை பெருமை இது ஒரு பிரைவேட், அவரை பெருமைப்படுத்தணும்.
ம்
ஓ.
இது எல்லாராலையும் முடியாது.
ம் பிஸ்னஸ் எல்லாம் செய்யறோம்.
ஆ
அங்கே இப்போ இங்கே இருந்து கொண்டா அங்கே கொடுப்போம், வேறு இடங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கணும். வாகனத்தில் கொண்டு கொடுப்போம். அப்படி செய்யறோம்.
ஆ ஓகேங்க.
எங்களுக்கு எங்கே லாபம் கிடைக்குதோ அங்கே செய்வோம்.
என்ன அவ்வளோ மழை, அவ்வளோ லாஸ்.
ஒரு பத்து குள்ளைய கொண்டா கொடுத்தா அவன் இங்கே உணர்ந்தால் எனக்கு நான் நாற்பதாயிரம் பேர் தான்டா, அங்கே கொண்ட கொடுத்தா அவன் ஐம்பதாயிரம் வேணா பத்தாயிரம் தான் எங்களுக்கு. அதுதான் நாங்கள் யோசிப்போம்.
அதான்.
இப்போ தான் சூழ்நிலை.
ஓகே.
தொடர்ந்து தொடர்ந்து எந்த தொழிலும் தொடர்ந்து செய்ய வேணும். தொடர்ந்து தொடர்ந்து உட இந்த வா இந்த வாகனம் பழத்தை விட நிக்க நின்ற நிக்க கூடாது, ஓடிக்கொண்டு இருக்கும்.
ம் தொடர்ந்து செய்யணும். சரி, ஓடிக்கொண்டு அங்கே இங்கே என்ன இப்படி மாறி மாறி ரொட்டேஷன்
நீங்க மருந்து அவசரத்துக்கு போய் இருக்கா யாரால போய் கேளுங்க. அப்படி ஆக்கள் சில பேர் ஆக்கள் குறிப்பிட்ட நம்மள சொல்லல போய் கேளுங்க. அங்க இப்படி ஆக்கள் நிற்பினா, சில பேர் விலாசமான ஆக்கள் நிற்பினா வாடிக்கை எது போனா வாடிக்கை நம்ம கையை இப்படி கையை வைக்கணும் வாடிக்கை. அங்க ஆ பெரிய ஆக்களை மதிக்கிறே இல்லை, மனுஷரை மதிக்கிறே இல்லை. மருதாமணத்துல வாழைக்குள்ள அங்க காசை தான் மதிக்கிறாங்க, பணத்தை மதிச்சு அவங்களுக்கு மனுஷரை மதிக்க தெரியல. ஒரு மனுஷனுக்கு பணம் டிசைட் பண்ற எப்ப நாலு மனுஷரை மதிப்பாங்க.
ஓகே.
பணம் உண்டை வரும், நாளை போகிறோம்.
குடி குடிபுறம் காந்த ஓமி குற்றங்களில் அங்கே வடுகன்று வேந்தன் செய்யும் தொழில் அங்கே அறிந்து இதைத்தார் அங்கே என்ற மாதிரி சில பேர்த்த வாழ்க்கையை டிசைட் பண்றது பாசு காசு காசு காசுன்னா. அதான் விஜயகாந்த் சொன்னார், வரைக்கும் காசு கொண்டு வரல, போய்க்கும் கொண்டு வர இல்லை, செத்தா ஒரு அருணா கொடி தான். அதான் இந்த மலேசிய கொண்டு வர இடம் இருக்குதானே, எனக்கு கொண்டு வர இடம் நீங்க வச்சிருப்பீங்களான்னு.
ம்
நான் நாலு பேர்ட்ட வீட்டை போய் சாப்பிட்டாலே காணும், அதே காணும். இந்த காசு தேவையில்லை. ஏன்னா கடைசியா விஜயகாந்த் செத்து போயிட்டார்.
ம்.
ஆனா விஜயகாந்த் போல மக்களுக்கு சாப்பாடு இலவசம் கொடுத்துறா. விஜயகாந்த் வேற எத்தனை உதவி செஞ்சார் விஜயகாந்த்.
ம்.
ம்
இன்றைக்கு யாரும் கும்பிடுறான் விஜயகாந்த்.
ம் அதுதான் அந்த
எம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அடுத்த விஜயகாந்த்.
ம்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்றாலே எங்களுக்கு ஒரு என்ன சொல்ற மெய் சிரிக்கும். மண்டல அனுப்புறார்கள், வாழை உள்ளுக்கு வைப்பினம், அடுத்த நாள் ஏற்றுறாண்டா லொரியை பிடிச்சி ஏற்றி வேணும். இங்கிருந்து வெளிமாவட்டத்துக்கு ஏற்றுறாக்களும் இருக்கு, உள்நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு கொண்டு வராக்கள் இருக்கு, இங்க இந்த கடைக்கு ஏற்றுறாக்கள் இருக்கு, அங்கிருந்து கொண்டு வராக்களும் இருக்கு.
ஆ, வெளிநாட்டுக்கு கூட இங்க இருந்து போய் கொண்டு இருக்கா?
மேல வெளியேந்து போது ஆனால் வெளியே நான் வந்து இப்ப எனக்கு தோட்டக்காரன் கஸ்டமர் வாடிக்கை வச்சிருந்தா நான் நாளைக்கோ ஒரு நாள் வராவிட்டா அந்த வாடிக்கை வந்து மற்றவங்க சொல்லுவாங்க.
வெளிநாடுகள கூட இங்க இருந்து போகுதா? ஓ. ஆ.
அண்ணே முப்பது, அண்ணே முப்பது,
சரி சரி.
இதுல போடு முப்பது.
காய்ச்சி காய்ச்சி பிசினஸ் முடிக்கிறீங்க போலயா? ஒரு நாளைக்கு
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு சரி சேர்த்தா
ஒரு நாளைக்கு அண்ணா சராசரி எவ்வளவு உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கு உங்களுக்கு? நீங்க என்ன ஆ சொல்ல சொல்றேன் இல்ல அது.
இந்த மழைக்கு நூறு ரூபா காசு உழைக்கிற, இந்த மழை காசு உழைக்கிறதா?
ஆ
அது முந்தி உழைச்சினா பத்தாயிரம், ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பதினஞ்சு உழைச்சாரு மழைக்கு தான்.
ஆ
இப்போ ஒரு ஆயிரம் காசு உழைக்க தின்னு திண்டாட்டு மாதிரி இது வாழ்க்கை விட மாட்டேன் பிசினஸ்.
ஆ ஆ ஆ.
நூறு வயசு மட்டும் போடுவேன், ஓடிக்கொண்டே இருப்பேன் வாழ்க்கை. பதிமூணு வயசு ஓட தாங்கினேன், முப்பத்தி மூணு வயசு
இப்ப இளம் படியெல்லாம் வெளிநாடு வராங்க தானே, அந்த கனவுகள் ஒன்றும் இல்லையோ?
இல்லை எனக்கு இல்லையா?
என்னண்டாலும் எங்கட நாடுதான்.
வெளிநாடு வெளிநாடு கிழமெல்லாம் முண்டு முண்டு அழிஞ்சு போயிடுச்சு.
ஆ ஓகே.
ஆறு காப்பல்.
அப்ப இருந்திருக்குது.
இருந்தா இப்ப எனக்கு ஒரு அம்மா அப்பாவை கடவுள் மாதிரி வச்சிருக்கோம். நான் எல்லாருக்கும் சொல்ல வேணும், எல்லா பிள்ளைக்கும் சொல்ல வேணும். முதலாக கருத்து என்னன்னா, இப்ப பாத்தீங்கன்னா அனாதை இல்லை, முதியோர் இல்லை, அம்மா காப்பம் இருக்காங்க. அப்படி ஒரு அம்மா விட எங்க ஒருத்தர் அம்மா அப்பான்னு சொல்ல கேட்டு எல்லா பிள்ளையும் அம்மா அப்பான்னு சொல்ல கேளுங்க உங்களுக்கு. அப்பதான் நீங்களும் நல்லா இருப்பீங்க. அப்பதான் பிள்ளைகள் வழி நல்லா இருக்கும்.
அவன் பிள்ளைகள் அப்பதான் அவையில பாக்கும் என்ன, அதை புரிஞ்சு கொள்ளி நம்ம இல்ல.
இப்ப இந்த பிள்ளை அம்மா அப்பான்னு சொல்ல கேட்குது.
அதான்.
அது ஒரு காலம் தான். இப்ப எல்லாம் மாறிடுச்சு. இப்ப ஒரு பிள்ளைக்கு விவசாயம் தெரியாது, அப்பன் பிற கஷ்டம் பிள்ளைக்கு தெரியாது. என்னோட அப்பா வந்து பதினாலு வயசுல மாலுக்கு சந்தை சினிமா மத்திய சந்தைக்கு உழைக்க வந்தார்.
ஆ
எழுபத்தேழு வயசு, அறுபத்தி மூணு வருஷமா இந்த வாழைப்பழ தொழில, அறுபத்தி மூணு வருஷமா இந்த வாழைப்பழ தொழிலை தொடர்ந்து செய்கிறார். விடிய ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் நாங்கள் கடை வாழைப்பழ கடை யாழ்ப்பாணம் மார்க்கெட்டுக்கு. இந்த தொழிலை நாங்கள் ஹண்ட்ரட் பெர்சன்ட் தொழிலை மெயின்டைன் பண்ணி செய்கிறோம். விட விடாது. ஏன்னா வியாபாரத்தை போட்டிகள் இருக்கும், பொறாமை இருக்கும், நிறைய ப்ரெஷர்கள் இருக்கும், நெகட்டிவாக கேட்பாங்க, அம்மா போக கேட்குறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அகத்தி மொழியா புறத்தை கேட்பாங்க, புறத்தி மொழியா அகத்தை கேட்பாங்க. அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யல, எல்லாம் இயற்கை, ஒன்றும் செய்யல. நமக்கு ஒரு நாலு பேர் கல்லை தூக்கி எறிஞ்சா அந்த நாங்கள் அந்த க- தூக்கி எறிகிற கல்லை பிடிச்சி அத்திவாரம் கட்டி போய்க்கு மேல போய்க்கொண்டே இருக்கோம். தனியொரு கூட்டமே இருக்கு.
ஆ
அவங்க முன்னாடி நாங்க வாழ்ந்து காட்டோம்.
ஓகே.
நம் நம்மளை பற்றி நாங்கள் பெருமையா கேட்கிறோம். ஏன்னா நாங்களே அம்மா அப்பான்னு சொல்ல அப்பான்னு சொல்ல சொல்ல கேட்டா அன்றைக்கு முன்னு நிற்கிறோம்.
ம். அப்ப என்ன இப்ப நீங்க சொல்லியிருப்பீங்க தானே, அப்ப காணுமப்பா வேலை செய்யறதுன்னு சொல்லியிருப்பீங்க தானே, அப்படின்னு நாலு இப்ப வார வேலைக்கு.
சரியா சொன்னீங்க. அது நான் இல்ல சொல்றது காணும் உழைச்சது காணும் தொழில் நிப்பாங்கன்னா எல்லாம் சொல்றோம்.
ஆ ஆ
ஆனா விட மாட்டேன். சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரி இருந்தேன்.
ஆ, பதிமூன்று வயசுல தொழில் செய்ய வந்த நீங்க நல்லா உழைச்சிருப்பீங்க தானே என்ன?
ஒரு கையில புத்தகம், இன்னொரு கையில காசு, ஓடி ஓடி தான் உழைச்சது.
ஆ
அப்பா பாட அப்படியே எனக்கு உழைக்கணும்னு ஆசை இருந்த பன்னெண்டு வயசு எனக்கு ஒரு மு- எனக்கு என்ன செதுக்கி கொண்டால் உழைக்கணும் உழைக்கணும், பணக்கான வேற வேணும், கோடிச்சான வேற வேணும், அதில் வாங்கணும் இதில் வாங்கணும், சேர்க்க வேணும், எல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். ஒன்றும் இல்லையே இல்லை. ரெண்டு மூணு நிற்கிது, ஒரு கார் நிற்கிது, கேடி நிற்கிது, கடையில் இருக்கு, ஒரு ஃபேன்சி கடை ஒன்று பார்த்துருக்கேன், சுண்ணாத்த இருக்கு.
ஆ ஆ இல்ல யாரு கேட்டாலும் வெளிநாடு போகணும் மச்சான், உழைக்கணும், ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை வெளிநா இல்லை எனக்கு அவர் அண்ணா அமெரிக்கா போயிட்டார், ரெண்டு பேரும் கனடா.
ம் ம்
நானும் போனால் வீட்டை பார்க்க வேண்டிய அவசியம் தேவையில்லை. அப்போ அம்மா அப்பாவுக்கு நான் தான் உதவி. அப்போ அதனால முழுக்க முழுக்க நான் தான் எல்லா வேலையும் பார்க்குறேன். வீட்டு வேலையும் பார்த்து கடையும் பார்த்து ரன்னிங்கை பார்த்து வீட்டையும் பார்த்து கொண்டு சகல ச- உலகம் என்ன செய்யறது எல்லா வேலையும் நாங்களும் செய்ய வேண்டியிருக்கிறார்.
ஆ
அண்ணா எத்தனை கடை இருக்கு?
ஆ எனக்கு சுண்ணாத்தூர் கடை, யாழ்ப்பாணத்தூர் கடை.
அண்ணாக்கு எத்தனை கடை இருக்கு? ஆ ஓகே.
ஓகே.
வேற கடைக்கு வர ஆக்களோட அந்த அக்கா என்ன இன்றைக்கு வராக்க நாளைக்கு தேடி வர வேணும். இப்போ நான் கடை எங்களுக்கு வாடிக்கை எங்களோட குல தெய்வம் தெய்வம் மாதிரி வாரா கூட அன்பா கழிச்சு அதுக்கேற்ற மாதிரி அறிஞ்சு
சின்னதுலயே வந்து ஒரு தொழில் செய்யற தொழிலுக்கு இறங்குறேன்னா அவ்வளவு இதா இருக்குமே.
எல்லா இளைஞருக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, அம்மா அப்பாட்ட காசுக்கு கிடையாதுங்க. நீங்களா கஷ்டப்பட்டு உழைச்சு நீங்களா சேர்த்து என்ன செய்யுங்க. அம்மா அப்பான்னு சொல்ல அம்மா அப்பா சித்திரப்படுத்தியோ அம்மா அப்பா வீண் பழிக்கு சொல்லாது உங்களுக்கு என்ன வரப்போ ஒன்றும் வராது. போய் வேற விரைக்கு ஒன்றும் கொண்டு போய் கொண்டு கொண்டு வர இல்லை தாக்கி பின் தான் நேரம் இது சொன்னாங்க. என்ன அன்னையும் பிதா முன்னர் தெய்வம். இப்ப பிள்ளைகள் வளர்த்தாங்க, அன்னையும் பிதா பின்னணி கிடஞ்சிறேன். அந்த நிலைக்கு வந்துடக்கூடாது. ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுத்தா அம்மான பாசத்தை கொடுத்து வாங்கல.
எங்க இருந்து ஐயா கொண்டு வாரீங்க வாழைக்குலை எல்லாம்?
நீ வேறு திருப்பதி
ஆ, நீங்க தோட்டம் வச்சிருக்கிறீங்களா?
ஆ ஆ
ஆ, தோட்டத்துல இருந்து வந்தது.
ரோட்டில் தான் கொண்டா.
Okay okay. அப்ப இந்த வாழைக்குலை எல்லாமே என்ன செய்வீங்க?
இப்போ கடன் மலிவாக தானே நடக்குது. நாங்கள் இந்த வியாபாரிக்கு கொடுக்குறோம், வியாபாரிக்கு கொடுக்குறோம்.
ஆ, மழைக்கு முதல்ல என்ன மாதிரி இந்த விலையில இருந்தது, இப்ப என்ன மாதிரி?
இப்போ சரியான நட்டம் உங்களுக்கு. பெரிய காய்ச்சல் இந்த பதினஞ்சு இருபது ரூபா போகுது.
ஆ
முதலெல்லாம் விற்றுனாங்களா நூற்றம்பது நூறு இருநூறு விற்றுனாங்க. இப்போ நட்டம் தான். அஞ்சு கிலோ கொண்டு வந்தாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் அஞ்சு கிலோ ஒரு ஆயிரம் ரூபாய் வரும்.
ஆ, முதலாண்டாவது இதை கொடுத்துருப்பீங்க.
முதல்ல இப்படி கொண்டாந்தா இப்படி ஒரு ஆயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் நூற்றம்பது ரூபாய் விற்க அப்படி வரும்.
ஆ, எவ்வளவு காலமா ஐயா தோட்டம் வச்சிருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ பத்து பதினஞ்சு வருஷம் செய்கிறோம்.
ஆ, நிறைய பயிர்கள் இருக்கு. அப்படி இருக்கும் போதே வாழைத்தோட்டம்.
நிறைய பயிர்கள் இருக்கு. அது சீசன் தானே. இப்போ வேறு நேரம் மற்ற பயிர்களுக்கு வைக்கலாம் தானே.
ஓ
மற்றது இது அங்கே ஓரளவு செய்யலாம்.
ஆ
கூலிகள் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. மற்றதுக்கு கூலிகள் கொஞ்சம் கடன் கூலி கூலி கொஞ்சம் கூடும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இது அங்கே நாங்கள் இப்போ மெல்ல மெல்ல நாங்கள் நின்று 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 அங்கே உப்பு பாளைய குத்தியெல்லாம் வெட்டி எல்லாம் அறுத்துக்கிறது இப்போ செய்யலாம். விற்றுறாங்க. அதுக்காண்டி நாங்கள் நட்டம் மட்டும் சொல்லிடலாம். அது ஒரு சீசனுக்கு இப்படித்தான், ஒரு சீசனுக்கு இப்படித்தான் செய்யும். நீங்கள் தை மாதம் பிறந்தால் தான் அங்கே இப்போ தினங்கள் கூட வர போகணும்.
ஆ ஓகே.
வந்தால் தான். இப்போ ஒரு தினமும் இல்லை தானே, கல்யாண நாளுகளும் இல்லை, கோயில்கள் ஒன்றும் இல்லை.
ம்,
தினங்கள் கொஞ்சம் வந்தால் தான் அங்கே இப்போ
பொங்கலோட ஓரளவு உழைக்கலாம்.
உங்களோட கொஞ்சம் அருளும் அப்படி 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 படிப்படியாக படிப்படியாக தான் கொஞ்சம் எழும்பும்.
அதான் வாழைக்குள்ள வச்சிருந்தும் விக்கல, அது என்ன ஐயா?
வச்சிருக்கிற ஐயா பழத்து தானே இங்கே இப்போ கொண்டு வந்த கூலியால் பழுத்தால் வேண்டாம் கொண்டு விட்டு போடுவாங்க. இல்லை அவங்களும் கொண்டாங்க கஷ்டம் தானே, அவங்களுக்கும் சண்டை பழத்தை தானே வேணும்.
ஆ,
இன்னும் ஒன்றும் செய்ய இயலாது. ஏதோ கொடுக்க வேணும். பழக்க வச்சு நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. முத்தி பழத்து பழத்த வழியாக கொண்டு வந்தால் போய் நீங்கள் அதுவும் தொடாங்க. ஆக்கள் வந்து இல்லை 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 இல்லை, எவரும் வாங்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்ப கடைக்காரர் தான் வாங்கணும் இல்ல, யாரும் வந்து எடுக்கல. என்னய்யா வாழைக்குள்ள எவ்வளவு நிக்கிறீங்க?
வளர்க்குறோம்.
எப்ப வெட்டினது?
இந்த காலம்
ஏன் இதுல வச்சிருக்கீங்க ஐயா?
குழந்தை விற்கிறப்பதான் குழந்தை நாங்கள் எடுக்கிறீங்க எடுக்கிறாங்க இல்லையே.
ஆ, பிரைஸ் குறைவாளையா?
ஆ
ஓகே ஓகே. இந்த வாழைக்குள்ள கொடுக்கணும்னா எனக்கு என்ன பிரைஸ் கொடுக்கலாம்? இந்த இந்த ஒரு குள்ள என்ன இனம்னு சொல்லுவாங்க இது?
இது இதர இது முப்பது ரூபா கொடுக்கலாம்.
இதுல
அதுக்கு கேட்குறாங்க.
சீசன் டைம்ல கிலோ எவ்வளவு கொடுத்த நீங்கள்?
அது நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா அப்படி போனது.
ஆ ஓகே
இப்போ எல்லாம் சரியான காடாக போச்சு. எங்களுக்கு நட்டம்.
ஓகே. இந்த முழு குலையும் சேர்த்து எவ்வளவு கிட்டத்தட்ட வருமானம் நினைக்கிறீங்க?
இது இவ்வளவு கொடுத்தால் இப்போ ஒரு அறநூறுரூவா காசு தான்.
அறுநூறாயிரம் வரும்.
அறநூறுவா மூன்று குலையில்
சீசன் டைம்னா மூவாயிரம் ரூபா கொடுப்பீங்க. என்ன எவ்வளவு காலம் வாழைத்தோட்டம் வச்சிருக்கிறீங்க?
மூவாயிரம் ரூபாய் கொடுத்தோம். நாங்கள் இப்போ
ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இருக்கணும்.
ஓகே. எத்தனை வரப்புல வச்சு வச்சு செய்றீங்க?
அஞ்சு பிறப்புலாம் நாங்கள் செய்வோம்.
ஓகே. லாபம் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ, பிரியாணி நேரம்ண்டா பரவாயில்ல, லாபம் இருக்கு.